அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
எதிர்ப்பவன் யாரு?
யாரு
எதிர்ப்பவன் யாரு?
கூறு கூறு என்னை எதிர்ப்பவன் யாரு?
எதிர்ப்பவன் யாரு?
சரி குடிப்பட
எதனா ஒண்ணு மனுஷால போடும்போது சொல்லிட்டு போடணும். இந்த பெருசை தூக்கி பொத்துட்டு போடுவேன். ஐயா ஐயா, ஆ
ஏண்டா மாட்டும் நான் வந்து வெகு நாளாக இருக்குது.
என்னடா ஏய் லாக்கர்ல மாட்டீங்கன்றா, பீரோல இல்லடா.
பீரோவில் துணி மாட்டேங்குதுடா,
மாடையா
சைடில் ஆகுறா. ஐயோ, தலை சொல்லி கிடக்குறானே, தலை சொல்லி கிடக்குறானே, ஏன்டா பாய் தலை சொல்லி கிடப்ப?
ஏய், என் சிரமம் எனக்கு தெரியும், உனக்கு தெரியும்.
என்ன சிரமம், என்ன சிரமம் உனக்கு? என்னடாச்சே?
எவ்வளோ பெரிய பேனுடா உள்ள 17 குட்டி போட்டுக்குதுடா.
பேனா ஒரே பேனு 14 குட்டி போட்டுக்குதா?
ஆமாடா.
அடா பாய்ங்க, எப்படா தெரியும் உனக்கு?
எண்ணிட்டு நான்.
அப்படி இருக்கும் பொழுது அடடே, என் கஷ்டம் எனக்கு தானே
ஏய்
ஐயா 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 ஐயா, தலையை சொஞ்சு கிடக்குறான்டா மானாவரியா.
தெரியும்.
ஏங்க ஒரு 10 பேர் நிற்கிற இடத்துல இது மாதிரி தலையை சொஞ்சு அசிங்கமா இருக்காதே. டேய்,
என்ன செய்வது?
ஓ இரு மேடம், என்ன பண்ணலாம்?
தலையில ஈரம் வேணுமாக்குதா? அதான்டா சொஞ்சு கிடக்குறாரு. டேய் ஐயா, இதுக்கு சிம்பிளான மருந்து எங்க இருக்குது ஐயா? பீல மருந்து.
மடையா பையில வச்சிருக்க மருந்து.
ஆ, பையில மருந்து.
டேய் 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 குர்ரா டேய் நல்ல.
அந்த மருந்து போட்டு அடிச்சுன்னு வச்சுக்கோ, ஒரு ஈர் பேர் தலையில இருக்காது.
ஓ டேய் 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 குர்ரா மருந்து குர்ரா.
அதுதானே?
ஆ டேய் போயிட்டு இலை எடுத்துக்கின்னு அந்த ரெண்டு வடை சாப்பாடு சாம்பார் கொண்டு போய் சாப்பிடுவோம்.
உட்காருங்க ஐயா, உட்காரு. ஆ, புண்டா தீனி, புண்டா தீனிய தீனி துடுறதுக்காக உட்கார சொன்னாங்க.
என்னடா உட்கார சொன்ன?
தலையில இருக்கிற ஈர் பெண்ண எடுக்க பாருங்க ஐயா.
ஓ அப்படியா?
பாம்பின் மேல் பள்ளி கொண்டு இருப்பாரு பரந்தாமன், அது மாதிரி இப்படி போடு.
ஆமா. டேய் பாம்பு எங்கே?
பாம்பு வந்தா மூஞ்சிலே போடும்.
ஆஹா வேண்டாம்.
பாம்பே நட்டு வச்சு.
இல்ல வாய்த்தான் தான் சொல்லிடான். அதான் என்ன ரெண்டு
இல்ல இல்ல இல்ல.
படு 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 படு, அசையக்கூடாது.
வார்த்தை முழுகிறேன்.
கண்ணு முடிக்கோ, கண்ணு முடிக்கோ.
வாசல் வருது.
ஏய், ஆமா.
ஏன் தந்தை சதைக்கு விடும். புறப்படு.